சித்திரை நட்சத்திரக்காரங்க இந்த இடத்துல தான் அவருடைய வாழ்வியலுக்கான அஸ்திவாரம் போறாங்க. குருதசையில் அவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான எல்லா விதமான அமைப்புகளும் கொண்டு வராங்க. வீடு கட்டுறாங்க. 5ஆம் இடத்துல இருக்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மூலமா காதல் வயப்படுதல், கலை, கல்வி, செலிபிரிட்டி தன்மையை கொடுக்குறாரு. சித்திரை நட்சத்திரம் உங்க வீட்டுல குழந்தை பிறந்துட்டாலே நீங்க என்ன பண்ணுங்கன்னா நேரா வனதுர்கையை போய் பார்த்துட்டு வந்துருங்க.
சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து எந்தெந்த தசையில எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து தொடக்கத்துல இருந்து செவ்வாயில இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க இல்லையா?
சூப்பர். சித்திரை நட்சத்திரக்காரங்க செவ்வாயிலேருந்து ஸ்டார்ட் பண்றதுனால மிஸ்டர் செவ்வாயுடைய மிகப்பெரிய விஷயத்துலேருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்களா அப்படின்னு பார்த்தா செவ்வாய் ரொம்ப நல்லவர் தான். அதனால் அதை பற்றி நான் பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டாம். பட் செவ்வாய்க்கு அப்புறம் வரக்கூடிய இந்த ஸ்னேக் பாபு தசை, ராகு தசை இருக்கும்போது சித்திரை நட்சத்திரக்காரங்க இந்த இடத்துல தான் அவருடைய வாழ்வியலுக்கான அஸ்திவாரம் போகிறாங்க. அது படிப்பா, வேலையா, கலையா, காதலா, எல்லாத்தையும் இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு ஆளை யார் வர்றாருன்னா ராகு தான் வர்றாரு. அப்போ எப்படி நான் சொன்ன மாதிரி இந்த அஸ்வினிக்கு வந்து சுக்கிரன் பொறுப்பெடுக்கிறாரோ அந்த மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு தான் பொறுப்பெடுக்கிறார். அடுத்து இவன் எப்படி தான் ஆக போகிறான், ஆவானா மாட்டானா, நல்லவனா கெட்டவனா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வர்றதுக்கு இந்த ராகு அப்படின்றவர் ரொம்ப இம்பேக்ட் பண்ணக்கூடிய காரணியாக இருக்கார். மேபி வெறும் 7 வருடம் கொண்ட இந்த செவ்வாய் தசையில் அந்த 7 வருஷம் தான் அந்த குழந்தை 1ஆம் பாதத்தில் பிறந்தாலும் 7 வருஷம் தான், கீழே பிறந்தாலும் ஒரு வருஷம் தான். அதுக்கப்புறம் ராகு தசை ஆரம்பிச்சிட போதுன்ற போது எப்படியாவது ஒரு காதல் வயப்பட வச்சிரு.
7 வயசுக்கு அப்புறம் 8 வயசு தான் மேம்.
ஆமாம், அதுக்கப்புறம் ராகு தசை ஒரு 17 வருஷம் இருக்குமே நம்மளுக்கு.
அதுக்கப்புறம் ஓகே ஓகே. ம்
ஏன்னா சொந்த திசை சொந்த புத்தி பெருசாக வேலை செய்ய போகிறது இல்லை.
ம்
எனக்கு தெரியல, இப்போ போகிற 2K kids எல்லாம் பார்த்தா 7 வயசுல இருந்தா அப்படின்னு பூ கொடுக்கறதுக்கு ராகு வேலை பார்த்தாலும் பார்ப்பாரு.
கரெக்ட். 2Kலாம் இல்ல மேம், இப்பெல்லாம் ஜென்சி அந்த மாதிரி.
ஜென்சி அப்படி வந்துருச்சு.
ம்.
நாங்கள் இன்னும் 2Kலேயே இருக்கோம், என்ன பண்ணுறது? அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் கூட மாறலாம். பட் ஸ்டில் ராகு திசை என்பது அவர்களுடைய வாழ்வியலுக்கான படிப்புங்களை கொடுக்குது. அப்போ சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன வேணால் சொல்லிட்டு போகிறாங்க. உலகத்திலேயே சொல்லுவாங்க, சித்திரையில் பிள்ளை பிறக்கக்கூடாது, சித்திரை நட்சத்திரம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும் அப்படின்னு. கலா ரசிகன் சித்திரை நட்சத்திரக்காரங்க. நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்கறது என்ன, பாட்டுக்கு மயங்கிறது என்ன, பாட்டு பாடுறது என்ன, டான்ஸ் ஆடுறது என்ன, அடுத்தவர்களை மயக்கிறது என்ன, எல்லாமே சித்திரை தான் பண்ணும். ஆனால் ஏன் தான் அப்படி சொன்னாங்கன்னா பாவம் தெரியல. இருந்தாலும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏன்னா இந்த ராகு திசை அவ்வளோ பெரிய இம்பேக்ட் பண்ணுவார். ஏன்னா ஏற்கனவே நான் சொன்ன செவ்வாய்க்கு ராகுக்கும் பெரிய அடிதடியாக இருக்குன்ற போது ராகு திசையில் ராகு நன்றாக அமையாவிட்டால் நிறைய பேருடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சம்பவங்கள்லாம் அமையும். கண்டிப்பாக வந்து இந்த 10th வந்து ஒரு கொஞ்சம் மார்க் கம்மியாக எடுக்கிறது, இல்லை வந்து ஃபெயில் ஆகிட்டு திரும்ப படித்து எழுதுறது, இல்லை வந்து பாதியில் படிப்பு டிஸ்கன்டினியூ பண்ண வைக்கிறது, இது எல்லா லீலைகளும் இந்த ராகு பண்ணுறது.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்டடீஸ் எல்லாமே ராகுல தான் நடக்கும் இல்லையா? 17 வருஷம் ஸ்டடீஸ் ஃபுல்லா ராகுல தான் இருக்கும்.
ஆமாம், அதனால ஃபுல்லாக அந்த ராகு நல்லா இல்லைன்ற போது படிப்பில் வச்சு செஞ்சிடறாரு. அதே மாதிரி பண்புல வச்சு செஞ்சிடறாரு. இதெல்லாம் வந்து ராகுவுடைய மிகப்பெரிய டிராபேக்காக இருக்குது. ஆனால் ராகு எங்கே இருக்கிறாருன்னு பொறுத்து, எந்த வீட்டில் இருக்கிறாருன்னு பொறுத்து இருந்தாலும் உங்களுடைய லக்னாதிபதி ஸ்ட்ராங் ஆகிட்டாருன்னா ராகுன்னு கேது யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அவர் பார்த்துப்பாரு. அதனால தசாநாதனுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்குன்ற போது ராகு தசையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அதே நேரம் தான் ஏன் திரும்ப திரும்ப நீங்க ராகு தசைனா காதலா காதலா காதல்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விதமான கிளர்ச்சியை கொடுக்கறது எல்லாம் ராகு. அப்போ கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த மாதிரியான விஷயத்தை அவர் இண்டிகேட் பண்ணி அதுல ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து ஒரு மனுஷன் கஷ்டப்படணும், எதுல கஷ்டப்படணும்? ஒன்னா பணத்துல கஷ்டப்படணும், இல்லை வியாதியில கஷ்டப்படணும். 10 வயசு பிள்ளைக்கு பணம் கஷ்டம்னு சொல்ல முடியுமா?
இல்ல சொல்ல முடியாது.
முடியாது. 19 வயசு பிள்ளைக்கு
ஆக்சுவலா நீங்க ராகு வந்து காதல் கொடுக்கும் அப்படின்னு சொன்னதுல இருந்து நான் ஒண்ணு கேக்குறேன். ஒரு பிரபல ஜோதிடர் சொல்லியிருக்காரு வந்து ஒருத்தங்களுக்கு பேட்ஸ் டைம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கும் போதுதான் காதல் அப்படின்றது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மையா?
இதெல்லாம் சொன்னீங்கன்னா பாவம் காதிக்கிறவங்களாம் பாவம் இல்லையா?
<laughs>
அப்படிலாம் உலகில இயங்க முடியாது. ஆதாம் ஏவாள்ல இருந்து எல்லாருக்கும் பேட் டைம் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும் இல்ல?
கரெக்ட் தான்.
அப்படி இல்லை, காதல் இல்லாட்டி வாழ்க்கையே இல்லை.
கண்டிப்பா.
எந்த மனுஷனுமே இல்லை. அது உடனே வந்து அது தேவையில்லாம வேற விஷயத்துக்குள்ள கொண்டு போவேனா, ஒருத்தரை ஒருத்தர் வந்து மனதார புரிந்து கொள்வதற்கே இந்த காதல் தான் தேவைப்படுது. ஒரு வாழ்க்கை சரியானா ரெண்டு வீட்டுல புருஷன் பொண்டாட்டி லவ் பண்ணாதான் அது 50 வயசா இருந்தா 40 வயசா இருந்தா, இல்லாட்டி அந்த வாழ்க்கைன்றது போய் டைவர்ஸ்ல நிற்கும். அப்பயும் நம்ம ராகுவை தான் குத்தம் சொல்லுவோம். அதனால வந்து அது வந்து பிரச்சனையே இல்லை. பேட் டைம் குட் டைம்லாம் கிடையாது. இந்த ராகு ஒரு இன்மெச்சூர்டு பிளானட் அப்படின்ற போது அதுக்கு கிரகமே இல்லாத நிழல் கிரகமா இருக்கனால இன்மெச்சூர்டு தன்மையை அது கொடுக்குன்றதுனால ஒரு நான் லவ் பண்றேன், நான் கல்யாணம் தான் பண்ண போறேன், இல்லை நான் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் லவ் பண்றேன் என்ற கிளாரிட்டியை கொடுக்காம அவசரப்பட்டு லவ் பண்ண வச்சு ஒரு பிரேக்கப் பண்ண வச்சு ஒரு அதன் மூலமாக ஒரு சில அவஸ்தையை பட வைக்கக்கூடிய தன்மையை ராகு கொடுப்பதனால் கூட அந்த ஜோதிடர் அப்படி சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா அது மெச்சூர்டு இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காரணி தான் ராகு. ராகுட்ட போயிட்டு நீங்க பார்த்து பக்குவம்லாம் தெரியாது, போகணும், பிரம்மாண்டமா இருக்கணும், வேனை பார்க்கணும். ஏன்னா இந்த இன்ஃபேஷனேஷன் எல்லாம் கிரியேட் பண்றது ராகு. அது கல்யாணம் ஆனவங்களுக்கும் கிரியேட் பண்ணும். ஒரு 40 வயசுக்கு மேல ஒரு ஒரு அதீத ஒரு இன்னொருத்தவர்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு விதமான உணர்வு வர்றதுக்கூடிய அந்த காரணி கொடுக்கறது ராகு. ஒரு இன்ஃபேஷனேஷன், ஒருத்தவங்களை பார்த்தா ஆ அப்படின்னு வியக்க வைக்கிறது. அது not only physical, பணமா இருந்தாலும் வியக்க வைக்கிறது, பொருளா இருந்தாலும் ஐயோ BMW உள்ள போடுறானா, ஐயோ இந்த மாதிரி இப்படி தோடு போட்டிருக்கா, ஐயோ இவங்க இப்படியா, இந்த மாதிரி ஐயோ ஐயோ ஐயோனா அது ஐயோல தான் போய் நிற்கும். அதுக்காண்டி தான் அவர் வந்து சொல்லியிருப்பாரு. தவிர ராகு அழகா ஹேண்டில் பண்ணிட்டோம்னா அடுத்தவங்க நம்மளை பார்த்து ஐ அப்படி சொல்ற மாதிரி நம்ம மாறிடுவோம். அதனால ராகுவை ஹேண்டில் பண்ணக்கூடிய காரணிகள் தெரிந்து கொண்டா போதும். அப்ப என்ன பண்ணுவோம்னா ராகு திசை நடக்கும்போது கொஞ்சம் ரொம்ப பிரம்மாண்டமா சில விஷயத்துக்கு ஆசைப்படாம இருந்தாலே போதும். இல்ல காதல் படக்கூடிய வயது வந்தது, உங்களுக்கு சாமர்த்தியம் இருக்குன்னா தயவு செஞ்சு லவ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி வேற்று மதம் வேற்று மொழி மீதான ஒரு ஈர்ப்பை கொடுத்து விட்டு அவர்களை வந்து மணக்க வேண்டும்ன்ற ஒரு அடம் பிடிச்சி வீட்டில் திட்டு வாங்கி அடி வாங்கக்கூடிய நிலைமையெல்லாம் வந்து இந்த ராகு உண்டாக்கிறாருன்றதான் உண்மை. இதுல மட்டும் அவர்கள் கவனமாக இருந்து கொண்டால் போதும். அதை தாண்டி அந்த ராகு எந்த இடத்துல இருக்காருன்றதை பொறுத்து அந்த திசையில் அந்த நிகழ்வுகளை கொடுப்பார். ஒருவேளை வந்து நல்லா படிப்பு அமைப்புல இருந்ததுன்னா அவங்க சூப்பராக படிக்கிற குழந்தையா மாறுவாங்க. இல்ல கலை அப்படின்ற வீட்டுல வந்து சுக்கிரன் வீட்லயோ இல்ல kanni வீட்லயோ ராகு இருக்கும்போது அவர்கள் கலை சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்பாக இருப்பாங்க. புதனோட வீட்டுல இருக்கும் புத்திசாலித்தனம் ராகுவோட சேர்ந்து மேலோங்கும். ஷார்ட்டா எப்படி வந்து வேலை பார்க்கறது அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து அவர் இண்டிகேட் பண்ணுவார். செவ்வாயோட ராகு சேர்ந்த போது ஸ்பீடா ஒருத்தனை அடிச்சு பிடிச்சாதான் அந்த இடத்துல நம்ம பிடிச்சிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மைக்குள் வந்து நான் நான் வந்து பார்க்கும்போது சில பேர்லாம் வந்து 18 வயசு மீசியோட அதெல்லாம் முறுக்கிட்டு வந்து நாங்கள் பெரிய ஆளுன்னு வந்து நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து இந்த ராகு வந்து கொடுப்பாருன்ற போது ராகு திசையில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், ரொம்பவே கவனமாக இருக்கணும்.
ஓகே, ராகு திசையில கவனமா இருக்கணும். ஸோ அடுத்ததா குரு திசை நடக்கும். ஸோ குரு திசையில எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்?
குரு திசை வரும்போது தான் குரு மங்களக்காரகன்றனால இந்த தடவை தான் அவங்களுக்கு கல்யாணம், குழந்தை பேர் எல்லாமே கிடைக்குது. நிறைய பணம் ரீதியான ஒரு முன்னேற்றத்திற்கு வருகிறார்கள். குரு கமிஷன் ஏஜென்ட்ஸ்ன்றனால நிறைய கமிஷன் ஏஜென்ட்ஸ்குள் போகிறாங்க. இல்லை நிறைய ஃப்ரான்சைசி ஓப்பன் பண்ணுறாங்க, நிறைய ஃப்ரான்சைசி ஓப்பன் பண்ணுறதெல்லாம் குரு. அப்போ இவர்கள் ஒன்று ஒரு தொழிலை விரிவுபடுத்துதல், ஒரு வேலை இப்போ தொழிலை விரிவுபடுத்தினா என்ன பண்ணும், அந்த இடத்துல நல்லா இருந்தால் தான் விரிவுபடுத்த முடியும். ஸோ குரு தசை அவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மகத்துவத்தை தான் கொடுக்கிறது. அந்த தசை அந்த குரு எங்கே உட்காந்துருக்காருன்றத பொறுத்து, ஒருவேளை கடகத்தில் உட்காந்து 4ஆம் வீட்டில் உட்காந்து லக்னத்துலேருந்து 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கும்போது வீடு மனையை கொடுக்குறாரு. லக்னத்துல 2ஆம் இடத்துல உட்காந்து மனைவி மூலமாக குடும்பத்திற்கு ஒரு வருமானத்தை கொடுக்குறாரு. 3ஆம் இடத்துல குடும்பம் அவருடைய முயற்சிகளை அயல்நாடு சம்பந்தப்பட்ட முயற்சியாக மேற்கொள்ள வைக்கிறார். 5ஆம் இடத்துல இருக்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மூலமாக காதல் வயப்படுதல், கலை, கல்வி, செலிபிரிட்டி தன்மையை கொடுக்குறாரு. 6ஆம் இடத்துல இருக்கும்போது சத்ரு சம்ஹார நாசம் பண்றாரு. 7ஆம் இடத்துல இருக்கும்போது எதிர்பாலினத்தின் மீது தன்னை கவர வைக்கக்கூடிய எல்லா வேலையும் போய்க்கிறார். 8ஆம் இடத்துல இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கிறார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த இடத்துல. அப்போ 9ஆம் இடத்துல இருக்கும்போது பூர்வ புண்ணியங்களையும் பாக்கியத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அப்பா மூலமாக ஒரு சொத்தை கொடுக்க வைக்கிறார். வீடு கட்ட போறேன்னா அப்பா கொண்டு வந்து ஒரு 10 லட்சம் கொடுக்குறது. இதெல்லாம் ராகு திசை. 10ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது, ராகு திசை நடக்கும்போது இவர்களுக்கு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கான ஒரு அமைப்பாக, சாரி குரு தசை ராகு தசை ரெண்டுமே இது வந்து ஒரு விஷயத்தை பண்ணி கொடுக்கும், இந்த ரெண்டுமே. அதே மாதிரி 11ஆம் இடத்துல இருக்கும்போது குரு பெருத்த லாபத்தை கொடுப்பார். 12ஆம் இடத்துல இருக்கும்போது பயங்கரமான இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுப்பார். ஸோ ராகு இந்த இடத்துல இருக்கும் போதெல்லாம் இந்த விஷயம், குரு இந்த இடத்துல இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துல இண்டிகேட் பண்ணும்போது இந்த இடம் தான் தீர்மானம் செய்யுது. உங்க தசாநாதன் எந்த இடத்துல இருக்கார், உங்க புத்திநாதனுக்கும் உங்க தசாநாதனுக்கும் எப்படி இருக்கு. நான் இதை சொன்னேன்னா ஒரு 10 மணி நேரம் உட்காந்து ஜோசியம் பார்க்குற மாதிரி ஆயிடும்ன்றனால நான் கிளீனாக சொல்றேன். குரு தசையில் அவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான எல்லா விதமான அமைப்புகளும் கொண்டு வராங்க. வீடு கட்டுறாங்க, கண்டிப்பா காலடி இடமாவது வாங்கிடுறாங்க. எப்பேற்பட்ட நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சித்திர நட்சத்திரக்காரங்க நீங்க நாளைக்கே விழுந்துருவீங்கன்னு யாராவது சொன்னா கூட உங்களுக்கு குருதசை வரும்போது நீங்க உச்சத்துல போய் உட்காந்துப்பீங்க. அதனால நீங்க கவலையப்பட வேணாம், குருதசை உங்களுக்கு அல்டிமேட்டா இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய மிஸ்டர் சனி, ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் மாதிரி ஒரு கர்ம பிரச்சனை யாருக்கும். நான் வந்து இது ரொம்ப அழகா சில சமயம் நீங்க ஜோதிடத்துக்குள்ள போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ரசிக்கிறதுக்கே உங்களுக்கு நேரம் பத்தாது. அந்த அளவுக்கு இந்த பிளானட்லாம் புகுந்து விளையாடுவாங்க. டே செவ்வா அமைதியா இருடா, டே சனி அமைதியா இரு. ஏன்னா என்னுடைய லாங்குவேஜ் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு உரிமையா இருக்கிறதுனால சொல்றேன். இந்த ரெண்டு பேர்ல எவன் ஆற போட்டி போடுவான்னு தெரியாத அளவுக்கு நல்லா வச்சு செஞ்சிருவாங்க ஒரு ஜாதகர். ஐயோ பாவம் இவர் அப்படின்ற மாதிரி, அவ்வளவுதான் வா சோடி வச்சுக்கோமா சோடி அப்படின்ற மாதிரி செவ்வாயும் சனியும் தான் சோடி வைக்கக்கூடிய ஆட்களா இருப்பாங்க.
நீ இவ்ளோ அடிக்கிறியா, நான் இதை விட அதிகமா அடிப்பேன் பாக்குறியா?
ஏன்னா இது வந்து ஒரு போர்க்குணம்.
ஓகே.
இது வந்து அதாவது ரெண்டு பேருமே பாவிகள். இந்த பாவிகள்னு எதை வச்சு திருமணம் பண்ணாங்கன்னா அவர்களுடைய ஒளித்தன்மையை வச்சு திருமணம் செய்யக்கூடிய அமைப்பாக இருந்தாலுமே செவ்வாய் யோசிக்க மாட்டான், அடிச்சுட்டு வந்துருவான். அதனால ஒருத்தன் வந்து நம்மளை அடிக்க வரான்னா நம்மளுக்கு எவ்வளோ பயமா இருக்கும், நம்ம ஓடி போய் ஒளிஞ்சுக்குவோம். ஒருத்தவங்களை ஏமாத்த போறான்னா அவன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? இதை சனி பண்ணுவார். அப்போ இந்த ரெண்டு பேர் பார்த்தாலுமே உங்களுக்கு பயமா இருக்குன்ற போது இந்த சனி திசையில் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதனாலதான் அந்த சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்வியல் வாழ்றது ரொம்ப கஷ்டமாகவும் ரொம்ப ஒரு சங்கடமான அமைப்பா இருக்கு. கொஞ்சம் நீங்க இலகுவா கையாண்டுட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி அதுல வந்து சனியை வந்து ப்ளீஸ் பண்ணி அவரை வந்து கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி லைஃப்ல வந்து பெருசா வாங்கினா சனியை கொடுத்தால் எவர் தடுப்பாருன்னு சனி கொடுக்கறத யாராலையும் தடுக்கவே முடியாது. சனியை கொஞ்சம் அப்படிலாம் பண்ணி நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா கோடி கோடியா சனி கொடுக்க ஆரம்பிச்சிருவார் செவ்வாய் நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால பெருசா கவலைப்பட வேண்டிய ஒன்றும் இல்லை. பட் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சனி திசையில தான் நான் சொன்ன மாதிரி வேலையாட்கள் சரியாக அமைய மாட்டாங்க. நீங்க ஒரு நிறுவனம் ஆரம்பிப்பீங்க, நல்லா ஒரு ராகு வந்து அப்படியே உங்களை ஏற்றி விடுவார், குரு வந்து பணத்தெல்லாம் கொடுப்பாரு. சரி நம்ம ஒரு இது ஆரம்பிப்போம்னு சொல்லி உட்காந்து ஆரம்பிக்கும் போது தான் நமக்குன்னே ஒரு ஏழரை வந்து மாட்டோம். நம்ம கிட்ட இருந்து பணத்தை ஆட்டையை போட்டு போறது, நம்மளை ஏமாத்துறது, வஞ்சகம் பண்றது, துரோகம் பண்றது, பின்னாடி குத்துறது, எதிர்பார்க்கவே இல்லை இதெல்லாம் எனக்கு நடந்துருச்சுன்ற மாதிரி சொல்ல முடியாத சில விஷயங்கள் நமக்குள்ளேயே இருக்கும். வெளியில ஒய்ஃப்ட்ட கூட ஷேர் பண்ண முடியாது, ஹஸ்பண்ட்டை கூட ஷேர் பண்ண முடியாத சில விஷயங்கள் எல்லாம் அந்த அனுபவத்தை கொடுக்கறதெல்லாம் இவர்களுக்கு இந்த சனி திசையில் தான் நடக்கிறதுன்ற போது இது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டியதுனால தான் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எனக்கு தெரிஞ்சு ஞானிகள் ஆக்சுவலா. ஏன்னா வாழ்க்கை எப்படி வாழணும்னு அவங்க தான் வந்து கற்றுக் கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா. ஏன்னா வந்து குரு ராகுலாம் கொடுத்ததை இந்த பக்கம் சனி அப்படியே வாங்கிக்கிறாரு. ஸோ ஒன்று கொடுத்தாச்சு அப்படியே.
வாங்கி பாருன்றதை தாண்டியும் நிறைய வந்து படிப்பினைகளை கொடுக்குறாரு.
ஓகே
அதனால தான் சொல்றேன், எல்லாத்துலயுமே நல்லது பண்ணிட்டு போயிடுங்க. நீங்க பெஸ்ட் என்ன ஒரே ஒரு விஷயம், இந்த தசை அந்த தசைன்னு வேணாம். ஆரம்பத்துல இருந்து நீங்க நல்லவங்களா இருந்துட்டீங்களா எந்த தசையா இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஏ போன தசையில நல்லது பண்ணியிருக்காண்டா, இந்த தசையில பார்த்து பண்ணி அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணிடுவார் உங்களுக்கு. அதனால மேக்சிமம் மனிதத்தோடு இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய கொடுப்பனை. நீங்க யாருக்கும் கெடுதல் பண்ண வேணாம், நீங்க யாருக்கும் நல்லதும் பண்ண வேணாம், நீங்க நீங்களா இருந்துக்கங்க, அதுவே பெட்டர்.
ஓகே மேம். இப்போ சனி தசையை தாண்டி அடுத்தபடியா வந்து புதன் தசை வரும்ல, ஸோ அவங்க
புதன் திசையெல்லாம் வரும்போது முன்னுக்கு வந்துடுறாங்க, பயங்கரமா ஜெயிச்சிடுறாங்க, ஸ்பீடா வந்து கம்யூனிகேட் பண்றாங்க, ஸ்ப்ரெட் ஆகுது அப்படியே.
ஓகே.
வியாபாரம்லாம் அங்க அங்க அங்கங்கன்னு ஸ்ப்ரெட் ஆகுது. இவர் 4 இடத்துக்கு அலைஞ்சு திரிஞ்சு வேலையை பார்க்கறது. அதே சமயம் தான் உடல்நிலையான பிரச்சனை போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுது. இது எல்லா வேலையும் இந்த புதன் திசை கொடுக்குன்ற போது அது ஆல்மோஸ்ட் அவர்களுக்கு ஒரு 40 வயது, 50 வயது, 60 வயதை தாண்டி கடக்கக்கூடிய காலமா இருக்கிறதுனால கொஞ்சம் புதன் திசையில் உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை.
அடுத்தபடி இப்போ வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களை வந்து ஒவ்வொரு தசையிலையும் எந்த மாதிரியான கடவுளை வழிபடணும், எப்படி மேம் வழிபடணும்?
இப்போ நம்ம செவ்வாயுடைய ஆளுமைக்குள் இருக்கிறனால அடுத்து வரக்கூடிய இந்த ராகு தான் அவங்களோட இனிஷியேட் எடுக்கிறனால சித்திரை நட்சத்திரம் உங்கள் வீட்டில் குழந்தை பிறந்துட்டாலே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நேராக வனதுர்கையை போய் பார்த்துட்டு வந்துருங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், குழந்தைங்கள்லாம் தப்பே கிடையாதுங்க, நம்மளும் தப்பு கிடையாது, மேலே இருக்கிறவங்க பண்ணுற விஷயம் தான். அதனால் போயிட்டு நேராக வனதுர்கையை போய் நமஸ்காரம் பண்ணி கதிர்காமங்கலத்தில் போய் அவரை பார்த்துட்டு வாங்க. இல்லை பட்டீஸ்வரத்தில் இருக்க துர்கையை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்து தேனுபுரீஸ்வரரை பார்த்துட்டு வந்து என்னால் மிகப்பெரிய ஒரு நல்லவைகள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு கொடுத்து விடும். அத்தனை வருஷத்துல ஒரு வருஷம் நம்மளால போக முடியாதா? முடிஞ்சா வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பட்டீஸ்வரம் துர்கையை நல்லா இருக்கேன்னு கேட்டால் அவளும் நான் நல்லா இருக்கேன் நீ நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துருவா. பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்கைக்கு ராகு காலத்தன்னைக்கு போய் விளக்கு போட்டு வருது அப்படின்றது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதே சமயம் ஓம் தும் துர்காய நமக, ஓம் தும் துர்கை, இது எப்பயுமே அந்த ராகுதசை யாராக இருந்தாலும் ராகுதசை ஃபுல்லாக இதை சொல்லிட்டே இருந்தீங்கனாலே அது அப்படியே கண்ணுக்கு முன்னாடி தம்சமாக இருந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அப்போ துர்கை அம்மன் வழிபாடும் வனதுர்கையுடைய வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும்.
Okay ma'am. தொடர்ந்து நம்ம சித்திரை நட்சத்திரத்தை தொடர்ந்து அடுத்தபடியா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து மற்ற தசைகள்லயும் வந்து எந்த மாதிரியான தெய்வத்தை வழிபடலாம்? இப்போ செவ்வாய்க்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ராகுல்னு சொல்லிட்டீங்க. ஸோ அடுத்தபடியா வரக்கூடிய குரு பகவான்.
குரு திசையில வந்து உடனே ஆலங்குடி போங்க, அதெல்லாம் வந்து வேணாம். ஒன்னே ஒன்று பண்ணுங்க, உங்களுக்காண்டி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு குரு திசை நடக்குது, நீங்கள் எல்லா விதமான மங்களங்களையும் அனுபவிக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு 16 ஆண்டு காலம் என்னுடைய வாழ்வியலில் வந்து ஒரு மிகப்பெரிய முயற்சிக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்னை ப்ரூவ் பண்ணும், என் சுய கௌரவத்துக்கு எதுவும் பங்கம் வந்துடக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நேராக இங்கேருந்து தென்குடி திட்டை போயிடுங்க. அங்கே இருக்கக்கூடிய வசிஷ்டேஸ்வரரை பார்த்துட்டு ராஜகுருவை நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இது ஒன்று தான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சூரியகாந்த கல்லும் சந்திரகாந்த கல்லும் ஒரு 4 நிமிடத்துக்கு ஒரு தடவை பிரபஞ்சத்திலேருந்து அப்படியே எடுத்து அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமை வாய்ந்த ஒரு கோவில் தென்குடி திட்டை. அங்கே இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய அவரை வசிஷ்டேஸ்வரரை பார்த்து விட்டு இங்கே இருக்கக்கூடிய ராஜகுருவை பார்த்துட்டு வந்தாலே உங்களுக்கு ராஜ்யமே திரும்ப கிடைக்கும். ஏன்னா குரு முருகன் சூரசம்காரம் போகும்போது அந்த லீட் எடுத்துட்டு போனவர் அந்த குரு தான். அதனாலதான் அங்க முருகன் கிட்ட மயில் இருக்காது. ஏன்னா சூரசம்காரம் நடந்தால் தானே அவர் வந்து மயிலாவும் சேவலாவும் மாறுது. அப்ப அந்த முருகன் அதுக்கு முன்னாடியே வந்திருக்குன்னா பாத்துக்கோங்க இந்த கோவிலுக்கு எவ்வளவு பெரிய தர வரலாறு இருக்கணும். அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய முருகன் இருக்காது, உள்ள இருக்கக்கூடிய அந்த வசிஷ்டேஸ்வரர் ஆகாய தத்துவமாக இருக்கிற காரணத்தினால் உங்களுக்கு வரக்கூடிய எந்த அல்லலா இருந்தாலும் சரி, அது குரு தசையா இருந்தாலும் சரி, சனி தசையில இருந்தாலும், ரெண்டு திசையிலுமே வசிஷ்டேஸ்வரரோடு நீங்க ஒரு கனெக்டிவிட்டி வச்சுட்டு வர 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 உங்களுக்கு மிகப்பெரிய மங்களங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சு.
கிட்டத்தட்ட முருகனுக்கே தளபதி மாதிரி இருந்தவர். ஸோ நமக்கு எந்த பிரச்சனைனாலும் கண்டிப்பா வந்து நிப்பாரு.
எக்ஸாக்ட்லி.
ஓகே மேம். தொடர்ந்து வந்து அடுத்த திசையில என்ன மாதிரியான, இப்போ குருவை தாண்டி அடுத்து வந்து சனி திசை நடக்குது.
இல்லை சனியும் மேக்ஸிமம் இதை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் அடுத்தவர்களுக்கு உதவுதல், நான் நிறைய பேருக்கு வந்து ஏற்றி விடுறது, தூக்கி விடுதல், நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பை கொடுக்கறது, நீங்கள் ஒரு வாய்ப்பை கொடுக்கறது, இல்லாதப்பட்டவர்களுக்கு உங்களால் ஆன விஷயத்தை கொடுக்கறது, டொனேஷன்றதை போயிட்டு நீங்கள் கொடுக்காம உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் ஒரு பேருக்கு கொடுக்கறது. ஏன்னா இதெல்லாம் வந்து சனியை ப்ளீஸ் பண்ணக்கூடிய ஒரு காரகத்துவமாக இருக்கிறனால அதை பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துவிடும். அடுத்து வரக்கூடிய புதன் திசையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீடு இங்கே பார்த்தீங்கன்னா கன்னிலையும் இங்கே துலாம்லையும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு அமைப்புக்குள்ளே தான் இருக்கும். சித்திரை நட்சத்திரம் வரும்போது இங்கே 2 பாதி இங்கே 2 பாதி அப்படி இருக்கும்போது நீங்கள் கன்னிராசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு புதன் திசை நடக்கிறது என்று வைத்துக்கொண்டால் கண்டிப்பாக ஒன்றே ஒன்று சொல்லேன், திருநங்கைகளுக்கு உதவி செய்யுங்கள். திருநங்கைகளை கூப்பிட்டு ஒரு புடவையும் வளையலும் வாங்கி கொடுத்து பாருங்க. அவங்ககிட்ட ஒரு பிளெஸ்ஸிங்கை வாங்கி பாருங்க. நான் காசு கொடுங்க பணம் கொடுங்க அவங்க ஏமாத்துறாங்க அதை பற்றி நான் பேசவே இல்லை. ஒரு திருநங்கையை கூப்பிட்டு மனசார 1 கிலோ அரிசி 1 கிலோ எண்ணெய், அதுவும் எனக்கு தெரிஞ்சு ஒரு புடவையை வாங்கி கொடுத்து பாருங்க. அவங்க கொடுக்குற பிளெஸ்ஸிங் மாதிரி உங்களுக்கு வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. புதனாவது சனியாவது வந்து என் முன்னாடி நில்லுன்னு சொல்லக்கூடிய அர்த்தநாதீஸ்வர ஸ்வரூபமா இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த திருநங்கைகள். அவர்கள்கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாலே புதன் திசையில் வரக்கூடிய எல்லா விதமான தடையும், கிட்டத்தட்ட 17 வருடம் இருக்கக்கூடிய திசை. இந்த 17 வருடமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும்னா ஆரம்பிக்கும் போதே திருநங்கையை கூப்பிட்டு ஏதோ உங்களால முடிஞ்ச புடவையை வச்சுட்டு அவங்களுக்கு மனுஷியா நினைச்சு அவங்களுக்கு ஒரு சாப்பாடு போட்டு அவர்களிடம் ஒரு ஆசீர்வாதம் வாங்கி ஒரு 50 ரூபா கொடுத்து அவங்க கையால் வாங்கி பாருங்க, பணம் எப்படி சேருதுன்னு பாருங்க, கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
Okay ma'am, super. சூப்பரான வழிபாடு முறைகள் ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டீங்க. ஸோ தொடர்ந்து சித்திரையை தொடர்ந்து அடுத்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன மாதிரியான திசையில் எந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம். சூப்பர்.